நம்ம விவசாய பயணம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட பயணத்தில் நம்ம பார்க்க போகிறது காடை வளர்ப்பு. திருத்தணி பக்கத்தில் எஸ்ஆர் பிரீடிங் ஃபார்ம்ஸ். இந்த ஃபார்மில் ஆடு, கோழி, வாத்து, காடை இந்த மாதிரி கால்நடைகள்லாம் வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாங்க. நாம் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கோழியை பற்றியும் ஆடை பற்றியும் வாத்து வளர்ப்பு பற்றியும் ஃபார்ம் மேனேஜரான திரு ரவி அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் திரு ரவி அவர்கள் அவர்களோட எஸ்ஆர் பிரீடிங் ஃபார்மில் உள்ள காடை வளர்ப்பை பற்றி நம்மளோட பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு. எஸ்ஆர் பிரீடிங் ஃபார்ம்ஸோட காடை வளர்ப்பை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சார் வணக்கங்க. சார் இது நான் வந்து ரவிங்க, எஸ்ஆர் பிரீடிங் ஃபார்மோட மேனேஜருங்க. சார் இது வந்து கார்த்திகேயபுரத்தில் இருக்குது, திருத்தணி தாலுக்குங்க. இது வந்து காடையோட செக்ஷனு, என்னன்ட்டு பார்க்கலாம் வாங்க.
சரி சார், காடைகள் வந்து கூண்டு முறையிலையும் வளர்ப்பாங்க, அது இல்லாமல் தரையிலையும் வளர்ப்பாங்க. நீங்கள் வந்து இங்கே கூண்டு முறையில் தான் வளர்க்குறீங்க. இந்த கூண்டோட அளவு எவ்வளோ? இந்த ஒவ்வொரு கூண்டுலேயும் எவ்வளோ காடைகள் இருக்குது? நீங்கள் ஏன் கூண்டு வளர்ப்பு முறையை தேர்வு செஞ்சீங்க?
சார் அதாவது எப்படின்னா, காடை வந்து எல்லாமே வளர்ப்பு வந்து கீழே வச்சு தான் வளர்க்கணும். பட் நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக என்னென்னா எல்லாமே கூண்டில் வச்சு தான் வளர்த்துட்டு இருக்கோம். காரணம் எப்படின்னா, சுத்தம். நான் ஆரம்பத்தில் எல்லாத்துலேயுமே சொல்லியிருந்தேன் சுத்தம் சுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு. மெயினாக என்னென்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நோய் எல்லாமே எந்த எந்த ஒரு அஃபெக்டும் வந்து வராது. பண்ணை சுத்தம் தான் மெயினான விஷயங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா, இப்போ இதை வந்து கேஜி கூண்டு எல்லாமே அந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுட்ருக்கோம். எதுக்காக அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு அதுக்கு அழுக்கு அதோட கழிவுகள் வந்து அதுலேயே வந்து இப்போ இதுவாகாமல் பிறண்டு அதுலேயே அசிங்கப்படுத்தாமல் சீக்கிரம் நோய் எதிர்ப்பு எல்லாமே அதில் தான் வருங்க. ஸோ அதை நம்ம சுத்தமாக மெயின்டைன் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதை நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், கூண்டு வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருக்கோம். அதனுடைய கழிவு வந்து தனியாக ஒரு கவரில் கே கேரி பேக் போட்டு பிளாஸ்டிக் கவரில் வச்சுருக்கோங்க. இந்த கழிவுகளை அப்படியே வெளியே வந்து எடுத்து அகற்றி வெளியே எடுத்துருவோங்க. சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த கூண்டோட நீளம் அகலம் எவ்வளோ இருக்குது? ஒரு கூண்டில் எத்தனை காடைகள் வச்சுருக்கீங்க சார்?
சார் ஒரு கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சடி ஒரு செப்பரேட் செப்பரேட்டாக தான் வச்சுருக்கோம். எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சி கடைசியாக வச்சு வச்சுருக்கோங்க. ஒரு அஞ்சுக்கு ரெண்டு ஹைட்டு, ரெண்டு அடி அகலம், ரெண்டு அடி உயரம், அஞ்சு அடி நீளம். ஸோ அந்த அளவுக்கு வச்சுருக்கோங்க. இந்த இந்த அஞ்சு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய காடை அப்படி இருந்ததுன்னா, இப்போ சின்ன சின்ன குஞ்சு அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வச்சுருக்கலாம். கொஞ்சம் வளர்ந்த பிறகு அதையே வந்து நாங்கள் இன்னொரு கூண்டில் செப்பரேட் பண்ணிவிட்டு இதை வந்து குறைச்சிப்போம். ஒரு முப்பது வரலும் அதிகப்படியாக வைக்கலாங்க, வளர்க்கலாம்.
உங்கள்கிட்ட இப்போ தாய் காடைகள் அப்படின்னா எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்குது சார்?
தாய் காடைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு காடை இருக்குங்க, தாய் காடை இருக்குது. அதுலேருந்து தான் நம்ம வந்து ப்ரீடு முட்டையை எடுத்து ஆட்சிக்கு வச்சு, ஸோ அதுலேருந்து ஒரு ஒரு பேட்சாக நம்ம வந்து குஞ்சு எடுத்துகிட்டு இருக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு பர்சன்ட்டு எங்களுக்கு வந்து எக்ஸ் ஒரு நாளைக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து எக்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை கலெக்ட் பண்ணி நாங்கள் உள்ள மே ஏசி ரூம் வச்சுருக்கோங்க. ஏசியில் வந்து வச்சுருந்து வாரத்துக்கு ஒரு முறை ஆச்சிங் வச்சு அதுலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோங்க.
இந்த முந்நூறு காடையிலேருந்து சராசரியாக ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ குஞ்சுகள் கிடைக்குது சார்?
சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நாலு வாரம் நாலு வாரம் ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு குஞ்சு வந்து எடுத்துகிட்டு இருக்கோங்க.
ஆயிரத்தி ஐநூறு
ஆ ஆயிரத்தி ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி நூறு. ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு குஞ்சுகள் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அதுலேயே வந்து ஒருத்தர் ரெகுலராக வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு வாங்கிட்டு போயிட்டு வளர்க்குறவங்க இருக்காங்க. வளர்த்து அவங்க சில்லறை வச்சு ஒரு சின்ன வியாபாரி மாதிரி அவங்க வந்து என்னென்னா டே ஒன் சிக்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு காடை ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு பேட்ச் பேட்ச் நம்ம எப்படி ஒரு பேட்சாக ஆச்சி வைக்கிறோமோ அந்த மாதிரி அவங்க ஒரு பேட்ச் எங்ககிட்ட டே ஒன் சிக்ஸாக வாங்கிட்டு போயிட்டு வளர்த்து அவங்க ஆமாம் அவங்க வாரம் வாரம் ஆமாம் வாரத்துக்கு ஒரு முந்நூறு அந்த குஞ்சு நாங்கள் எப்போ இறக்குறோமோ முதல் நாள் குஞ்சிலேயே அவங்க வாங்கிட்டு போய் வளர்த்து அவங்க ப்ரூடிங் போட்டு வளர்த்து வியாபாரம் பண்ணுறாங்க.
வீக் வீக்லியா மந்த்லியா சார்? வீக்லி த்ரீ ஹண்ட்ரட்
மீதி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தேவைக்கு எங்களுக்கு அவுட்லெட் இருக்காங்க. எங்கள் அவுட்லெட் கொடுத்தது போக வெளியில் இருக்கிறவங்களுக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
அப்போ நீங்கள் டே ஒன் சிக்ஸாகவும் கொடுத்துட்டு தான் இருக்கீங்களா சார்?
அவங்க கேட்குறவங்க எல்லாருக்குமே கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக கொடுக்குறோம். இது இந்த இடத்த எல்லாமே கொடுக்குறோம். ஆமாம் ஆமாம்.
எக் எதுவும் சேல்ஸ் இருக்கா சார் உங்கள்கிட்ட?
எக்கு நம்ம சேல்ஸ் இருக்குங்க. நம்ம தேவைக்கு கரெக்டாக இருக்குது. வேணும் அப்படின்றவங்க முன்கூட்டி எங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுத்து புக் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் கொடுக்குறோம். காடைக்கானது ப்ரூடிங் செட்டப்புங்க. ஹேட்ச் ஆகிட்டு வந்த பிறகு ஃபஸ்ட்டு ப்ரூடிங் இது தான் இருக்குங்க. செவன் டேஸ் இதில் இருக்கும். இந்த வெளிச்சத்தில்
இது என்ன சைஸ் சார் இது? இந்த இது
டயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடிக்கு ஒரு சர்க்கிள் சர்க்கிள்
ஏழு அடி சர்க்கிள்னா இப்போ இதில் எவ்வளோ காடை குஞ்சுகள் விட முடியும் சார்?
ஒரு ஆறுநூறுலேருந்து எழுநூறு குஞ்சு விடலாங்க. ஆமாம்,
இதை நீங்கள் எவ்வளோ நாள் சார் மெயின்டைன் பண்ணுவீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் செட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாள் இருக்குங்க. அதுக்கப்புறம் இதை இதுக்கு அடுத்த செவன் டேஸ் வந்து இந்த இந்த செட்டப்பில் தனியாக இருக்கும். வெளிச்சத்தில் ஃபீட் எடுத்துகிட்டு இருக்கோங்க.
இது வந்து ஒன்லி வெளிச்சத்துக்கு மட்டும்தான், ப்ரூடிங் கிடையாது இல்லையா?
ஆமாம், வெளிச்சம். ஆ ப்ரூடிங் கிடையாது, வெளிச்சம் தான்.
இதில் இதுக்கப்புறம் இன்னொரு பேட்ச் இருக்கு.
இதுக்கு அடுத்த செகண்டு அடுத்த பேட்ச் பக்கத்தில்
இது முதல்ல எவ்வளோ காடை குஞ்சு சார் இருக்குது?
ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பதுலேருந்து எட்நூறு வரலாம் இருக்குங்க.
இந்த பண்ணையில் தாய் காடையிலேருந்து குஞ்சுகளை நீங்களே உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. காடை குஞ்சுகள் டே ஒன் சிக்கிலேருந்து எத்தனை நாளில் விற்பனைக்கு வருது சார்?
நமக்கு இருபத்தெட்டு நாள் வரணும். அதை ஃபீடு போட்டு நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். இருபத்தெட்டாவது நாள்லேருந்து விற்பனை கொண்டு போயிடுறாங்க. இருபத்தெட்டாவது நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு காடையோட சராசரி வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கிராம்லேருந்து இரநூறு கிராம் வந்துடும் உயிரோட லைவ். சிக்ஸ் ஹேட்ச் ஆகிட்டு இருபத்தெட்டு நாள்லேருந்து வியாபாரத்துக்கு போயிடுறாங்க.
அந்த இருபத்தெட்டு நாளில் அது எவ்வளோ கிராம்ஸ் தீவனங்கள் எடுத்துக்குது சார்?
சார் ஒரு முந்நூறு கிராம் சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் முந்நூற்றி ஐம்பது கிராம் வந்து ஃபீடு சாப்பிட்ருக்கும். ஆமாம்,
காடைகளுக்கு என்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்குறீங்க சார்?
சார் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், சோயா தாங்க. ப்ரோட்டீன் மக்காச்சோளம், இது ரெண்டு தான் வந்து தீவனமே அதுங்களுக்கு. அதை வந்து நம்ம மில்லில் வந்து அரைச்சி போட்டுட்ருக்குங்க.
கம்பெனி ஃபீட் எதுவும் கொடுக்குறது இல்லைங்களா?
எதுவுமே கிடையாதுங்க.
டே ஒன் சிக்ஸுக்கெலாம் என்ன ஃபீடு கொடுக்குறீங்க சார் அப்போது?
ப்ரீ ஸ்டார்டர் ஆ அது மட்டும் தான்.
இல்லையா அந்த ப்ரீ ஸ்டார்டர்
ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம நம்ம மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர் தான் அரைக்க முடியுங்க. ஸோ அந்த ப்ரீ ஸ்டார்டருக்கான வசதி நம்ம மிஷினில் இல்லாதனால அது ப்ரீ ஸ்டார்டர் மட்டும் டே அதாவது ஒன் வீக்குக்கு மட்டும்தான் நம்ம வெளியிலேருந்து ப்ரீ ஸ்டார்டர்னு வாங்குறோங்க. அதுக்கப்புறத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர்லேருந்து நம்ம ஃபீடு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
அதில் என்னென்ன மாதிரியான பொருட்கள் வந்து அதில் ஸ்டார்டரில் கொண்டு வரீங்க?
சார் காடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், சோயா, ஸோ மெயினாக இதுதாங்க. ஸோ இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிடும். கூட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு லிவர் பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். அதாவது ஜீரணமாக அது சாப்பிட்டுட்டு ஜீரணம் ஆகாமல் இருக்கும், அது அது எதுவும் வரக்கூடாது அப்படின்றனால லிவர் பவுடர் கொஞ்சம் கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. மற்றபடி வேறு எதுவும் இல்லை
சரி சார், ஒரு முழுசாக வளர்ந்த காடை நீங்கள் என்ன விலைக்கு விற்பனை பண்ணுறீங்க? ஒரு காடையில் உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குது?
சார். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் நாற்பது ரூபா ரேட்டுக்கு வந்து கொடுக்குறோம். நாற்பது நாற்பத்தஞ்சு ரேட்டுக்கு மார்க்கெட் பொறுத்து வந்து கொடுத்துட்ருக்கோங்க. சராசரியாக இப்போ செலவுலாம் எம்ஏ போக ஒரு காடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு ரூபா நிற்குங்க.
காடைகளுக்கு என்ன மாதிரி நோய் தாக்குதல்லாம் ஏற்படும்? அந்த நோய் தாக்குதல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன ப்ரிகாஷன் மெத்தட்ஸ்லாம் வச்சுருக்கீங்க சார்?
காடை பொதுவாக வந்து காடை, வாத்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் நோய் வந்து அண்டாது. கோழிக்கு தான் கொஞ்சம் இருக்கும். அது அதை வந்து கோழி ப்ர ப்ரக்காஷன் நாங்கள் வந்து சேஃப்டின்றது வந்து சுத்தன்றதுனால ப்ரக்காஷனாக வச்சிருக்கிறதுனால எந்த இதுவும் இல்லை. அதையே தான் எல்லாத்துக்குமே நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வாத்தாக இருந்தாலும் சரி, காடையாக இருந்தாலும் சரி. ஸோ கழிவுகளை வந்து செப்பரேட் பண்ணிட்டனாலே அதுலேருந்து நோயை வந்து நாங்கள் விலக்கி எடுத்துடுறோங்க. அதுதான் விஷயம், மெயினான விஷயம்
சரி சார், இப்போது காடை வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் நம்ம லாபம் பார்க்க முடியும் அப்படின்ற பேச்சுகள் அடிபடுது. அது இல்லாமல் காடைகளுக்கு எந்த நோய் தாக்குதலும் வராது, அதை வந்து பராமரிக்கிறது ரொம்ப எளிது, அதுக்கான செலவுகள் ரொம்ப கம்மி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுகள் இருக்குது. நீங்கள் உங்களோட அனுபவத்தில் காடை வளர்ப்பு வந்து உண்மையாலே லாபகரமான தொழில் தானா?
சார். காடை வளர்ப்புல இருக்குது, அதாவது லாபம் இல்லாமல் எந்த தொழிலும் இல்லை, லாபம் இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம முறையாக பண்ணோம்னா கண்டிப்பாக லாபம் தாங்க. நாங்களும் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக எல்லாருமே எப்படி வளர்க்குறாங்களோ அந்த மாதிரி வெளியிலேருந்து கீழே வச்சு தான் வளர்த்துருந்தோம். ஸோ அதில் அது நிறைய வந்து இடர்கள் இடைஞ்சு அதெல்லாம் பார்த்த பிறகு தான் எங்களுக்கே தெரியும் அதனுடைய கழிவுகள். அது நிறைய இது தண்ணி எடுக்க சொல்ல வந்து அதை சுற்றி இருக்கிற இடம்லாம் ரொம்ப சேதாரம் பண்ணுறது, அதுலேருந்து புழு உற்பத்தி பண்ணி நிறைய இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் கஷ்டங்கள் பார்த்து அதை எப்படி அதிலேருந்து அதை மீட்டு கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதனால தான் அதுக்கப்புறம் இந்த மாதிரி செப்பரேட் கூண்டு டைப்பில் பண்ணி அந்த கூண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிப்பல் சிஸ்டம் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாமல் தண்ணி இதுலேருந்து நிப்பல் சிஸ்டத்தில் போயிட்டு இதனுடைய கழிவுகள்லாம் வெளியே போய் கலெக்ட் பண்ணி ஸோ அந்த மாதிரி வந்து இதை வந்து எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி இந்த மாதிரி கொண்டு போனால் தான் பிரச்சனை இல்லாமல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்திருக்கோம் ஃபைனலாக. இப்போ இந்த மாதிரி இருக்கிறனால கண்டிப்பாக எந்த ஒரு நோய் எதிர்ப்பும் இல்லை. வேலை ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிரமம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஐட்டம் போட்டு அதுலேருந்து கழிவுகளை கரெக்டாக வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து நாங்கள் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி பராமரிக்கிறதுனால எங்களுக்கு எந்த ஒரு நோய் விஷயங்களும் இல்லை, சுத்தமாக இருக்குங்க.
இந்த எஸ்ஆர் ப்ரீடிங் ஃபார்மில் நீங்களே மூணு இறைச்சி கடைகள் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க
இந்த இறைச்சி கடைகளில் காடை இறைச்சியோட விற்பனை எப்படி இருக்குது?
சார், நான் பொதுவாகவே எல்லாமே நல்லா இருக்குங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் வந்து இப்போ காடையை பொறுத்தவரையிலும் நல்ல வரவேற்பு இருக்குது. நிறைய இடத்துல கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. இப்போ அது என்னன்னா ஒரு கொழுப்பு காடை முட்டை மற்ற நாட்டுக்கோழியிலையோ இல்லை வாத்துலேயோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கொலஸ்ட்ரால்ன்றது வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்குங்க. பட் காடையில் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய முட்டையில் வந்து கொழுப்பு வந்து ரொம்ப கம்மி பர்சன்டேஜ். ஸோ அதனால் வந்து நம்ம கோழிகளை வாத்து இதெல்லாம் சாப்பிட்றதை விட காடையை வந்து மக்கள் நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க. காரணம் என்னன்னா கொலஸ்ட்ரால் இல்லாத ஒரு பொருள் அப்படின்றதுனால.
ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.
எஸ்ஆர் பிரீடிங் ஃபார்மோட ஒரு ஒரு கால்நடை வளர்ப்பு பற்றியும், அதாவது ஆடு, கோழி, வாத்து, காடை, இது எல்லாத்த பற்றியுமே வந்து நம்ம விவசாய பயணம் நேயர்கள்ட்ட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ரொம்ப அழகாக நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இது நம்ம விவசாய பயணம் நேயர்கள் பார்க்குற நேயர்களுக்கு வந்து ஆஹ் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது என்னோட நம்பிக்கை சார். ஆஹ் உங்களோட நேரத்துக்கும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்க எங்க நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டதுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.